நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி பார்த்திருந்தேன் காணல. மணி 7, 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில.
நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சேன், ஒத்தையில வாடுறேனே இக்கரையில.
நான் மாமரத்துக்கு கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்தேன் காணல. அட சாயங்காலம் ஆன பின்னும் சந்தை மூடி போன பின்னும் வீடு போய் சேருவேன்னு தோணல.
ஏ வசந்தி அக்கா, இப்ப தானே 100 நாள் வேலைக்கே போறோம், அதுக்குள்ளேயும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ.
எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டு வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது போர் அடிக்குதுடி. இந்த வயக்காடு, இந்த ஆலமரம், இந்த தென்னை மரத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கே சந்தோஷமா இருக்கு. ஆமா ராணி அக்கா, நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் வயக்காட்டுக்குள்ள தானே ஆடி திரிஞ்சு விளையாண்டுக்கிட்டு கிடந்தோம். இப்ப உள்ள பிள்ளைங்க தான் பார்த்து கூட்டிட்டு போங்க, பீச்சுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குங்க. இந்த வயக்காட்டுல விளையாடுறதே ஒரு சந்தோஷம் தான்க்கா. ஏங்கட்டி, நல்ல மிதிக்காம வாங்கட்டி, இப்பதான் தள தள தளன்னு விளைஞ்சுக்கிட்டு வருது. ஆ, சரி சரோஜாக்கா.
எக்கா, அங்க பாருக்கா, எம்புட்டு பேரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. நம்ம இப்பத்தே வாரோம். சூப்பரண்டு காரி பார்த்தா அம்புட்டு தாங்க.
அட ஆமாண்டி, அவ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வயக்காட்டுல இறங்கி வேலை பார்க்குற மாதிரி சீனை போடுவோம், இல்லைன்னா கரிச்சு கொட்டி போடுவா. பீரோவை திறந்தாலே பழைய சேலையும் பழைய நைட்டியும் பழைய சுடிதாரும் தான் இருக்கு. எனக்குன்னு புது சுடிதாரே இல்ல. என் கல்யாணத்துக்கு எங்க அம்மா ஒரே சேலையா வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு சேலை கட்டினாலே பிடிக்காது. இப்ப 2K kids, நான் என்ன சேலை கட்டிக்கிட்டு திரிய முடியுமா? நான்லாம் சுடிதார் போட்டா தான் ரொம்ப அழகா இருப்பேன். நாளைக்கு வேற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு எங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. நான் எந்த Dress போடட்டும்? ஒரு Dress எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஒரு வீட்ல புருஷன் மாருக பொண்டாட்டிக்கு மாசம் மாசம் வாரம் வாரம் துணிமணிகள் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா எனக்கு வாச்ச கணவரோ அப்பா தொப்பி மண்டைய இருக்கானே, வருஷத்துக்கு ஒரே ஒரு சுடிதார் தான் வாங்கி கொடுக்குறான். ஆய் சவடால மட்டும் சொல்லிடுறாரு, நாளைக்கு எங்க வீட்டு விசேஷம் நல்ல கிராண்டா வந்துருன்னு. எங்க இருக்கு Dress? அப்படியே சேலை கட்டலான்னு பார்த்தாலும் ஜாக்கெட் எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது, கைக்குள்ள கூட போக மாட்டேங்குது. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி சின்ன பொண்ணு மாதிரி சிம்ரன் மாதிரி இருந்தேன். இப்ப நல்ல கொழு கொழுன்னு குஷ்பு மாதிரி இருக்கேன். ஜாக்கெட்ல எப்படி பத்தும்? அதுவும் அந்த காலத்து ஜாக்கெட் மாடல் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்ப ஆரி மாடல், சூரி மாடல் ஜாக்கெட் தான் வந்திருக்கு. சூப்பர் சூப்பரா இருக்கு. அது போட்டதான் கிராண்டா இருக்கும். இந்த ரோஸ் கலர் சேலையை கட்டுவோமா? போன வருஷம் கல்யாண நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு. இந்த ஜாக்கெட் எனக்கு பத்தவே பத்தாதே, கிழிஞ்சு வேற போயிருச்சு. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேற எனக்கு பிறந்த நாள் வருது. தொப்பி மண்டை மாமாட்ட எப்படியாவது பேசி துணி கடைக்கு கூட்டிட்டு போய் புது மாடல் சுடிதாரா ஒரு 10-15 வாங்கிக்கிறணும். அதுலயும் அந்த ஆலியா கட்டு சுடிதாரு அப்படி இருக்கும் எனக்கு போட்டா.
தொப்பி மண்டைய மாமா மித்த நேரமே எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஆனா என் பிறந்த நாளுக்கு கரெக்டா ஞாபகம் வச்சு எனக்கு துணிமணி எடுத்து கொடுத்துருவாங்களே. இதுவே எங்க அம்மா வீட்டுல இருந்திருந்தனா எனக்கு சுடிதார் எங்க அண்ணிட்ட இருந்து நான் எத்தனை வேணாலும் எடுத்து போட்டுட்டு போயிருந்திருக்கலாம். இவரு வா வா வான்னு என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. இங்க பழைய மாடல் சேலை பழைய மாடல் சுடிதார் தான் இருக்கு. அப்பா, எம்பிட்டு நேரமா நானும் இந்த பீரோக்குள்ள குடஞ்சு குடஞ்சு தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒண்ணும் எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. பரவாயில்ல, ஏதாவது ஒரு சுடிதார போட்டுட்டு போவோம். நம்ம வீட்டு ஃபங்க்ஷனா அவர் வீட்டு ஃபங்க்ஷன் தானே. இந்த ஜாக்கெட்ல நான் எம்பிட்டு காசு கொடுத்து தச்சேன், 2500 ரூபா கொடுத்து தச்சேன். ஆனா இந்த ஜாக்கெட் இப்ப எனக்கு பத்தவே மாட்டேங்குது. தைக்கிறப்பவே அந்த டைலர்ட்ட சொல்லத்தையும் செஞ்சேன், கொஞ்சம் லூஸ் விட்டு தைங்கன்னு. கேட்டாங்களா? இப்ப உள்ள பிசினஸ்ல டெய்லர் பிசினஸ் தான் இப்ப பிச்சுக்கிட்டு ஓடுது. ஒரு சேலை எடுத்தாலும் அவங்க ஆரி ஒர்க்கு சூரி ஒர்க்குன்னு சொல்லி 5000 10,000 தீட்டி போறாங்க. எடுத்த சேலையோ 1500 ரூபாயத்தான் இருக்கு. ஆனா ஜாக்கெட்டோட ரேட்டு 5000 ரூபா சொல்லுவாங்க. இந்த ஜாக்கெட்டாவது எனக்கு செட் ஆகுமா? ஐயோ பத்தவே மாட்டேங்குதே. சீ, கையை கூட நுழைய மாட்டேங்குது.
ராதிகா, ராதுமா, என்ன நான் கூப்பிட்டது கூட கேட்காம பீரோயே கலைச்சு கலைச்சு போட்டுக்கிட்டே இருக்கிற?
ஆமாங்க மாமா, உங்க சொந்தக்கார வீட்டு ஃபங்க்ஷன் ஒண்ணு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தேன் சேலையும் ஜாக்கெட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒண்ணுமே செட் ஆகவே மாட்டேங்குது மாமா.
ஏட்டி, பீரோ நிறைய சேலையும் ஜாக்கெட்டும் குமிஞ்சு போய் கிடக்கு, ஆனா ஒண்ணும் செட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றவ.
மாமா, இப்ப உள்ள ட்ரெண்டிங் சேலையா இருக்கான்னு பார்த்தேன், ஒண்ணு கூட இல்ல மாமா.
ஏட்டி, ட்ரெண்டிங்கா இருக்கிறப்ப பூரா சேலையை வாங்கி வாங்கி பீரோ நிறைய நிறைச்சு வச்சுற, இன்னுமே எங்கடி இருக்க போகுது ட்ரெண்டிங்கு?
மாமா, இப்ப உள்ள ட்ரெண்டிங் சேலையை கட்டினாதான் மாமா நம்ம அப்டேட்ல இருக்கேன்னு தெரியும். நம்மளாம் அந்த காலத்து சேலையை கட்டினா நல்லாவே இருக்காது மாமா. அதுவும் இல்லாம ஃபங்க்ஷனுக்கு சேலையை கட்டினா எனக்கு எரிச்சலா இருக்கு மாமா. எனக்காக ஒரு புது சுடிதார் வாங்கி தரீங்களா ஃபங்க்ஷனுக்கு?
ஏட்டி, மாச கடைசியில போய் புது சுடிதாரும் புது சேலைன்னு பேசிக்கிட்டு இருக்கிறவ, ஏதோ இருக்கிற சேலையை ஏதாச்சும் ஒண்ணு கட்டிட்டு வாடி. நம்ம உன்னையத்தையும் பொண்ணு வாக்க வரவு மாதிரி ஓவரா அலப்பிக்கிட்டு கிடக்காளே.
இங்க பாருங்க, நான்லாம் ஏனா தானெல்லாம் சேலையெல்லாம் கட்டவே மாட்டேன். நான்லாம் புதுசு புதுசா ரகரகமான சேலை தாங்க கட்டுவேன், இல்லைன்னா சுடிதார் போடுவேன். உங்க இஷ்டத்துக்குலாம் நான் வர முடியாது. ஒழுங்கா சுடிதார் எடுத்து தந்தீங்கன்னா நான் வருவேன், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன் மாமா.
அம்மா, நீ புது துணி வாங்கி கொடுத்துட்டேன் ஃபங்க்ஷனுக்கு வரணும்னா அப்படி ஒண்ணும் வர வேணாமா, நீ வீட்லயே இரு, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
இங்க பாருங்க, நீங்களே கூப்பிட்டாலும் நான் ஃபங்க்ஷனுக்கு வரவே மாட்டேன். ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறம் எப்படி நீங்க புது துணி எடுத்து தானே தரணும், நான் அப்ப பாத்துக்கிறேன்.
என்னடி என்னடி ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் உனக்கு புது துணி எடுத்து தரணும்? அதான் ஒண்ணும் எடுத்து தர முடியாது, போடி எங்கிட்டு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் எதுக்கு துணி எடுத்து கொடுக்கணும்? ஒருவேளை நம்ம கல்யாண நாளாடி?
மாமா, என்னன்னே உங்களுக்கு ஞாபகம் இல்லைல, மறந்துட்டீங்கல்ல? இதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல மாமா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
என்ன விஷயம் டி சொல்லுடி, எனக்கு மறந்து போச்சு.
யோ தொப்பி மண்டையா, ஒழுங்கா ஓடிரங்கிட்டு. நான் இருக்கிற கடுப்புல 4 சாத்து சாத்தி போடுவேன்.
அது குட்டி, என்னடி விசேஷம் ஒரு வாரத்துக்கு அப்புறம்? எனக்கு மறந்து போச்சுடி. எதுவும் உங்க அண்ணன் வீட்டுல ஃபங்க்ஷனா?
இந்த மனுஷனை நான் கல்யாணம் பண்ணதுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம். கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எல்லாம் என் பிறந்த நாள் அப்ப நானே கேக் கட்டியும் புது துணி வாங்கி கொடுப்பாரு. ஆனா இப்ப நான் ஞாபகப்படுத்தினாலும் அந்த மனுஷனுக்கு ஞாபகமே இல்ல. கடவுளே கடவுளே. இதுவே நான் எங்க அண்ணன் வீட்டுல இருந்தா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு பிடிச்ச Dress, சேலைக, துணிமணி, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்திருப்பாங்க. ஆனா இவரை நம்பி நான் மோசம் போயிட்டேன்.
ராதுகுட்டி, ஏன் இப்படி கோவப்படுற? நான் பல வேலையில இருக்கிறதுனால ஞாபகம் இல்லம்மா. ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன சொல்லு.
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, நீங்க கிளம்பலாம்.
ராதுகுட்டி,
ஓ, கையடியா ராதுக்குட்டி பூதக்குட்டின்னு. இந்த மனுஷனை நம்பி நான் இங்க வந்ததுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் இங்க வந்திருக்கேன். என் பிறந்த நாளை ஞாபகம் வச்சு இந்த மனுஷன் எனக்கு நல்லது வலது, பிடிச்சது பிடிக்காது, புது ட்ரெஸ், துணிமணி எல்லாம் வாங்கி தருவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த தொப்பி மண்டையே என் பிறந்த நாளை கூட ஞாபகம் வச்சுக்கிறாம என்ன விசேஷம் என்ன விசேஷம்னு கேக்குறாரு.
அடியே ராது, என்ன டீ?
ஐயோ மனுஷா போயிரும் சொல்லிவிட்டேன், ராது கேதுன்னு சொல்லிக்கிட்டு நிக்கிற. எப்பா எப்பா தலைவலிக்குதே தலைவலிக்குதே.
ஆமா, இம்பிட்டு நேரமா பீரோ நோண்டிக்கிட்டே இருந்தா தலை வலிக்காதம்மா ராதுகுட்டி. உனக்கு வேணா டீ போட்டு மாமா கொண்டு வரவா?
ஒன்னும் தேவை இல்ல.
என்னம்மா கோவப்படுறா? ராதுமா, உன் பிறந்த நாள நான் எப்படி மறப்பேன்?
அப்ப என் பிறந்த நாள் இன்னும் ஒரு வாரத்துல வாரது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப என்னை வெறுப்பேத்தணும் தான் நீங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா மாமா?
ஆமா ராதுகுட்டி, உன் பிறந்த நாள நான் எப்படி மறப்பேன்? உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரணும்னு சொல்லி இப்பதான் ஏடிஎம்ல போய் காசு எடுத்துட்டு வந்திருக்கேன் ராதுமா. சீக்கிரம் கிளம்பு, போய் வாங்கிட்டு வரலாம்.
மாமா, நான் கூட எங்க என் பிறந்த நாளை நீங்க மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன் மாமா.
அது எப்படி ராதுகுட்டி உன் பிறந்த நாள நான் மறப்பேன்?
இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால குயில் ஒண்ணு கூவி வருது, சந்தோஷ மயில் ஒண்ணு ஆடி வருது. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை மாமனோட. இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது.
அத்தையின் மகளுக்கு கேட்டதை நான் கொடுப்பேன். மனசில் இப்ப அல்லாடி கிடக்கிற ஆசையை நான் முடிப்பேன்.
விரும்பியது இந்நேரம் கிடைக்கிற போது வரும் ஏக்கம் நெஞ்சில் ஏது? ஏ தன்னை நானே தனநானே மச்சான் தானே நன்னே நானே நன்னே தன்னன்னானே தானே தானே நன்னே நானே நன்னே தன்னன்னானே. ஏ சம்ம நாத்து சரி நாத்து மச்சான் தானே நன்னே நானே நன்னே நன்னன்னானே தானே நானே நன்னே நானே நன்னே நன்னன்னானே. ஏட்டிகளா, சும்மா இருங்கடி. என்னமோ உங்க வீட்டு வேலை பாக்குற மாதிரில பாட்டு பாடிக்கிட்டு கிடக்காளுக. வந்ததே லேட்டு, வந்து வேலை வாப்பாளுகளா? அதை விட்டுட்டு நானே நானே நோனே நோனேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளுக. சீக்கிரமா வேலையை பாருங்கடி. சரோஜாக்கா, ஏன் பயப்படுறீங்க? அதான் வயலுக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இனிமே யாரு கேட்க போறாங்க? பாட்டு பாடுனா தாக்கா கொஞ்சம் களைப்பு தெரியாம இருக்கு, அதுக்கு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம். அடியே, என்ன டீ சின்ன பொண்ணு இருக்கியா என்ன?
ஆ, இருக்கேன் இருக்கேன்.
என்ன டீ அமைதியாவே இருக்கிறவ? நீந்தே நொய்யி நொய்யி நொய்யின்னு பாடிக்கிட்டு கிடப்ப.
அக்கா, நம்மளுக்கு இந்த வயல் வேலையெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா. நம்மளுக்கெல்லாம் காட்டு வேலை ஏரி வேலை தாங்க சரிப்பட்டு வரும். பாரு, மொட்டை வெயில்ல எம்புட்டு நேரமா குனிஞ்சுக்கிட்டு இருக்கேன், குறுக்கே வலிக்குதுக்கா. இதுவே காட்டு வேலையா இருந்தா கொஞ்ச நேரம் வேலையை பார்த்துட்டு மரத்தடியில உட்காரலாம், நிழலா பார்த்து வேலை பார்க்கலாம்.
அது என்னமோ உண்மைதாண்டி. மொட்டை வெயில்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், சித்திர வெயில் மண்டைய பொளக்குதுடி. அக்கா, இப்ப தனக்கு வந்தோம், வந்தோடனே போய் உட்காந்தா அவ கிளிப்பாக்கா. செத்த நேரம் வேலையை பார்த்துட்டு போய் உட்காருவோம். இது என்னது, நீங்க எல்லாம் வேலைக்கு வரலன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நினைப்ப நினைப்ப. நாங்க எம்புட்டு நேரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீ இப்பதான் வர.
என்னது, எம்பட்டு நேரமா வேலை பாக்குறீங்களா? இப்பத்தேன் செத்த நேரத்துக்கு முன்னாடி இங்கிட்ட வந்து பாத்துக்கிட்டே போறேன். நடிக்காதீங்க. இப்ப வந்து வேலை பாக்குற மாதிரி சீனை போட்டுக்கிட்டு என்னையவே கிழிக்கிறீங்களா? ஏய் கீதா, நாங்க அரை மணி நேரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் கீதா. யார் காதுல கூவ சுத்துறீங்க? இங்க பாரு கீதா, நாங்க என்னமோ வந்தது லேட்டு தான், ஆனா அரை மணி நேரமா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம் கீதா. நீ இப்ப தேங்கிட்டு வார. ஒழுங்கா ஒரு இடத்துல வேலைன்னு சொன்னா சீக்கிரமா வந்து வேலை பார்க்குற புத்தியே இல்லையா உங்களுக்கு? எப்ப பார்த்தாலும் லேட்டா லேட்டா வந்துகிட்டு இருக்கீங்க. இங்க பாரு கீதா, நாங்கெல்லாம் சீக்கிரமாத்தே வந்துட்டோம். இந்த சின்ன பொண்ணு காட்டு வேலைன்னு சொல்லி அங்க கூட்டிட்டு போயிட்டா. நாங்க அங்க இருந்து ஓடியாந்து வந்து இங்க வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கோம். எல்லாத்துக்கும் காரணம் இந்த சின்ன பொண்ணுதே. ஆமா கீதா, நீ ஒழுங்கா எங்க வேலை ஏது வேலைன்னு சொல்லி இருக்கணும். இந்த சின்ன பொண்ணுகிட்ட ஒழுங்காத்தையும் சொல்லி விட்டேன், ஒழுங்கா கேட்கணும். மித்தவங்களுக்கு இதே மாதிரி தானே சொன்னேன், அவங்களாம் கரெக்டா வந்துட்டாங்க. சரி சரி கீதா, கோவப்படாத, அதான் வேலைக்கு வந்துட்டோம்ல. ஆமா, 11 மணிக்கு வந்துட்டியா வேலை வாக்க. அந்த ஆபீசர்கிட்ட நானும் சொல்லத்தேன் செய்கிறேன், உள்ளூர்ல எல்லாம் வேலையை போடாதீங்க போடாதீங்க, வெளியூர்ல போடுங்கன்னு சொன்னா கேக்குறாரா? எங்க கேட்க மாட்டாரே. உள்ளூருக்குள்ள வேலையை போட்டா நம்ம ஒரு அரட்ட முடியுதா மிரட்ட முடியுதா? சொந்தக்காரிய சுருத்துக்காரியன்னு சொல்லி வந்துறாளுங்க.
தா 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 தா, ரொம்ப பசப்பாதம்மா போமாங்கிட்டு. அதான் கரெக்டான நேரத்துக்கு தானே வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உட்காந்து என்ன புறணியா பேசிக்கிட்டு இருக்கோம்? ரொம்ப தான் சிலிப்பிக்கிறாங்க.
ஏய் சின்ன பொண்ணு, எப்பயும் பேசுற மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க கூடாது. சூப்பரண்டுன்னு மரியாதையா பேசு. சந்தியக்கா, களைய புடுங்குற மாதிரி நடிக்காதியா, வெடுக்கு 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 புடுங்குங்கக்கா. எம்மா வேலை செஞ்சுக்கிட்டு தாமா இருக்கோம். ஆமா ஆமா, கிழிச்சிய. ஏய் அங்க பாரு, நம்ம இல்லாட்டி ஓபி அடிக்கத்தானே பாக்குறாளுக. ஏய் ஏய் வேலையை பாருமா.
எப்பாடி போயிட்டா. இவள பார்த்த பூதத்தை பார்த்த மாதிரி பயமால கிடக்கு.
ஏக்கா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளுக்கு ஏக்கா நீ பயப்படுற?
ஏட்டி, தெருக்கல்ல பேசும்போது நல்லா இனிக்க இனிக்க தாண்டி பேசுறா. ஆனா வேலைன்னு வந்தா மிரட்டல்ல செய்யறா. ஆமா சின்ன பொண்ணு, இவளுக்கு பயந்துகிட்டே நான் வேலை பார்க்க வேண்டிய மாதிரி நடிக்க வேண்டியது இருக்கு. எங்க லேட்டா வந்துட்டோம், நம்மளுக்கு நோட்ல கையெழுத்து போட மாட்டாளேன்னு பார்த்தேன். பரவாயில்ல, கிழிச்சதோட ஓடிட்டா.
ஏக்கா, அது எப்படிக்கா கையெழுத்து போடாம போவா? அவ கொண்ட முடியும் நான் அறுத்துற மாட்டேன்.
<laughs> அதுவும் சரிதாண்டி, நீ சும்மா விட்டுருவியாக்கு. எக்கா, அதான் சூப்பரண்டுக்காரி அங்கிட்டு போயிட்டால்ல. வாங்கக்கா, நல்லா பார்த்து உட்காருவோம் கொஞ்ச நேரம். ஆ சரி டி.